ஃப்ரெண்ட்ஸ், நாம் உயிரோடு இருக்கும் மட்டும் நம்ம மூளையில் புது புது செல்கள் வளர வேண்டுமா அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் நிறைய வந்திருக்கு. நான் என்னுடைய மெமரியிலிருந்து சில ரெஸ்பான்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருத்தங்க என்ன போட்டிருக்காங்க, இறந்தவுடன் எல்லா செல்களும் இறந்து விடுமா? இல்லை, கண்டுபிடிச்சிருக்காங்க, சில செல்கள் இறக்கவில்லை. அந்த செல்லை எடுத்து வேற இடத்துல யூஸ் பண்ணலாம், ஈவன் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். எஸ், கண்ணுடைய விழித்திரைகளை மாற்ற முடியுமா? அந்த கார்னியா டிரான்ஸ்பிளான்ட் உண்டா? Yes yes yes, corneal transplant ரொம்ப பிரபலம். நிறைய பேர் தங்க சாவுக்கு பின் என்னுடைய கண்ணை எடுத்து வேற யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கார்னியா டேமேஜ் ஆகாமல் இருக்கும்போது மேலே உள்ள விழித்தி படலம்னு சொல்லலாம், அதை வந்து எடுத்து இன்னொருத்தங்களுக்கு கொடுப்பாங்க. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இறந்த பின், அப்போ அந்த இறந்த பின் அந்த கார்னியலுக்கு பின்னால் உள்ள அந்த செல்ஸில் அந்த கார்னியல் செல்ஸ் சாவதில்லை. அந்த வீடியோக்கு உள்ள கமெண்ட்ஸை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஸோ ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க, முடி மட்டும் இல்லை, இலைகளும் செடி செத்தாலும் சிறிய இலைகள் வளரும். எஸ், நான் இதை கண்ணால் பார்த்துருக்கேன். இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்க, சூரிய நமஸ்காரம் பல ஆயிரம் வருடங்களாக உள்ளது இந்து மதத்தில். Yes yes yes. So அந்த சூரியன் உடைய வெளிச்சம்தான் ஃபஸ்ட்டு நம்ம மூளையை புதுப்பிக்குது, ரீபூட் பண்ணுது, ரீஃப்ரெஷ் ஆக்குது, இந்த டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு புதிய மனதாக நம்ம வலம் வர ஹெல்ப் பண்ணுது. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, சக்தி, அவங்க என்ன சொல்றாங்க, முடி மட்டும் இல்லை, பல செல்கள் உயிர்ப்புடன் 16 நாள் உயிர் வாழும், 16ஆம் நாள் காரியம் செய்வார்கள். எஸ், இந்த கான்செப்ட்ஸ்லாம் நம்மளுடைய ஹிந்து ரிலிஜன்ல அந்த காலத்திலிருந்தே பல காலத்துல இருந்தே பின்பற்று வரப்படுகிறது. இதை இப்போ சயின்ஸ் ப்ரூவ் பண்ணுது. ஸோ அந்த செல்ஸை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி மெயினான செல்ஸ், எனர்ஜி ரொம்ப ரிக்வயர் பண்ணுற செல்ஸ் செத்து போயிடுது. ஆனால் சில எனர்ஜி எஃபிஷியன்ட் செல்ஸ் ரொம்ப நாள் நம்ம இறந்த பின்பும் அது உயிர் வாழுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. Okay, research is going on.